ஓம் ஸ்ரீமத் சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீமத் சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீமத் சுரக்காய் சுவாமிகளே நமக. அன்புள்ளம் கொண்ட ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வருகின்ற இருபத்தி ஒன்பது ஏழு இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் சென்னை வில்லிவாக்கத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீமன் சுரக்காய் சுவாமிகளின் திருக்கோயில் ஆசிரமத்தில் ஸ்ரீமன் சுரக்காய் சுவாமிகளின் நூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மகா குரு பூஜை சிறப்பான முறையில் நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினம் அனைத்து நல்லுள்ளம் கொண்ட ஆன்றோர்களும் சான்றோர்களும் கலந்து கொள்வார்கள். அன்றைய தினம் அனைவரும் கலந்து கொண்டு அருளாசி பெற்று செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். மேலும் அன்றைய தினத்தில் காலை வேள்வி பூஜை, அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம், பஜனை, கைலாய வாத்தியம் முதலியன நடைபெற இருக்கின்றது. அனைவரும் கலந்து கொண்டு அருளாசி பெற்று செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.